அல்லாஹ் அக்பர் ஜெயித், என்ன காரியம் பண்ற நீ? இது உனக்கே நியாயமா இருக்கா? கொஞ்சமாவது அல்லாஹுக்கு பயந்து நடந்து கோப்பா.
என்ன அஸ்லம், என்ன ஆச்சு?
என்ன என்னப்பா, என்னை விட்டுட்டும் நீ மட்டும் நல்லா ஜாலியா கேம் விளையாடுறியே. நானும் வரேன் கூட.
கண்டிப்பா உனக்கு இல்லாததா? வாப்பா, நம்ம சேர்ந்து விளையாடுவோம்.
அஸ்லம், ஜெயித், எதுக்குப்பா இப்படி என்னை படுத்துறீங்க? நீங்களும் ஒரு முஸ்லீம் தானே, உங்களுக்கு தெரியாதா அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? வலா துல்கூ பி ஐதீக்கும் இல தஹ்லுகா, உங்கள் கரங்களை அழிவின் பக்கம் போட்டு கொள்ள வேண்டாம். ஒழுங்கா என்னை நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தி திருந்துற வழியை பாருப்பா.
டேய் தம்பி, என்னை கொல்லணும்னே முடிவே பண்ணிட்டியாடா நீ? இப்படி தொடர்ந்து மொபைல் பார்த்துட்டு இருந்தா நான் என்ன ஆகிறது? கண்ணுக்கும் அதற்கான கடமை. இன்னலில் ஐனி ஹக்குன், கண்ணுக்கும் அதற்கான கடமை உண்டு என்று நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள்.
போதும் நண்பா, எனக்கு விளையாண்டு விளையாண்டு ரொம்ப டயர்டா இருக்கு.
சரி, அப்படின்னா ரொம்ப பசிக்குது. நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஹோட்டலுக்கு போய் நம்மளுக்கு பிடிச்சதை வாங்கி சாப்பிடலாமாப்பா?
ஆ, சாப்பிடலாமே. காட்சி இரண்டு, ஹோட்டல்.
தமிழ்ல ஆ ஆ இது எங்கம்மா வாங்க? மாஷா, this three lines. Ah yes ma'am. Ah yes ma'am, yes. Ah, no need to say this. She will go and say. Okay, afterwards you can.
Waiter, இங்க வாங்க. சாப்பிட என்ன இருக்கு?
ஆ, இது வேண்டாமா, இது அப்புறமா தான். இது மட்டும் சொன்னா போதும்.
இட்லி, தோசை, சப்பாத்தி நிறைய இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும்?
என்னப்பா எப்போவுமே எல்லா ஹோட்டல்லையும் இதுதானே சொல்வீங்க? அப்போனா நம்ம நாடு எப்படி முன்னேறும், எப்படி வல்லரசாகும்? ஏதாச்சும் புதுசா சொல்லுங்கப்பா.
அப்போனா பீஸா, பர்கர் அந்த மாதிரி வேணுமா?
அப்போ பீஸா ரெண்டு கொண்டு வாங்க அண்ட் ரெண்டு கொக்கோ கோலா கொண்டு வாங்க.
Okay sir.
Speech only afterwards only we ah you want to see the ah this four lines alone finish and come till here. Ah, okay.
எப்படி கட்டு கட்டுன்னு கட்டுறான் பார்.
டேய், நீ கொஞ்சமாவது எங்க நிலைமைய நினைச்சு பார்க்கவே மாட்டியாடா? இப்படியே போனா அவ்வளோதான். அப்புறமா உனக்கு எப்போ ஹார்ட் அட்டாக் வர போகுதுன்னு தெரியலையே. திருந்தவே மாட்டியாடா நீ?
வெயிட்டர், அப்படியே இதை பாஸ் பண்ணிடுங்க. காட்சி மூன்று, வீடு திரும்புதல். Hello Zaid.
Hello,
Coming Sunday நம்ம எங்காவது படத்துக்கு போவோமா?
கண்டிப்பா போலாம்ப்பா. நானே உனக்கு சொல்லணும் இருந்தேன், நீயே சொல்லிட்ட எனக்கு.
இதுவரைக்கும் செஞ்ச பாவங்களெல்லாம் பத்தாதுன்னு இதுவரையாப்பா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா, மேலும் இந்த பூமியில் நீங்கள் பெருமையுடன் நடக்க வேண்டாம். அதனால கொஞ்சமாவது திருந்தி வாழ்ப்போம்.
அங்க சுத் அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியிலே இங்கே வந்துட்டியாடா. கொஞ்சமாவது பேசும்போது சிந்தித்து பேசு. நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதி. ஒரு முஸ்லிம் தன்னுடைய நாவை எப்படி பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொழுது, தன்னுடைய கர கரத்தினாலும் நாவினாலும் தீங்களிக்காத ஒரு மனிதன் தான் உண்மையான முஸ்லிம் என்று கூறியுள்ளார்கள்.
கொஞ்சம் வழி விடுங்க. என்ன அஸ்லாம், நானும் உன்னை பதினஞ்சு நிமிஷமா பார்த்துனே இருக்கேன். இஷ்டத்துக்கு ஒரு லைஃப்பை என்ஜாய் பண்ணினே இருக்கேன். ஒரு உண்மையான முஸ்லீம் எப்படி வாழ வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு தெளிவாக கூறியுள்ளது. ஆனால் இன்றைக்கு my life my rules அப்படின்னு வாழ்ந்து இருக்காங்க.
ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ அஸ்லம், நம்ம ஒரு விஷயத்தை தெரியாமல் பண்ணால் கூட அல்லாஹ் நம்மளை மன்னிச்சிடுவான். ஆனால் அந்த விஷயத்தை பற்றி நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சு பண்ணால் எப்படிப்பா அல்லாஹ் நம்மளுக்கு மன்னிப்பு கொடுப்பான்? அல்லாஹ் குர்ஆன்ல கூறும்போது அல்யௌம நக்திமு அலா அஃப்வாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானூ யக்ஸிபூன். நாளை மறுமை நாள் அல்லாஹ் உன்னோட வாய்க்கு பூட்டு பற்றுவான். அப்போ நீ என்ன பண்ணுவ? உன்னோட கண் பேசும். யா அல்லாஹ், எதையெல்லாம் பார்க்க கூடாது என்று சொன்னியோ அதையெல்லாம் இந்த கண்ணன் இந்த கண்ணை கொண்டவன் பார்த்தான். உன்னோட கால் பேசும். யா அல்லாஹ், நீ எங்கெல்லாம் போகக்கூடாது என்று சொன்னியோ அங்கெல்லாம் இந்த காலன் கொண்டு அவன் நடந்தான் என்று உன்னோட முழு உறுப்பும் அல்லாஹ்விடம் பேசும். அதனால் இந்த உலகத்தில் அல்லாஹ்விடமிருந்து யாராலும் தப்ப முடியாது. நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன்னோட விருப்பம்ப்பா.
அல்லாஹ் அக்பர், இவ்வளோ விஷயம் இருக்கா இதில்? இவ்வளோ நாளாக அல்லாஹுக்கு கோபம் உடையவனாக நான் ஆயிட்டேனே. அல்லாஹ் என்னோட பாவங்களை மன்னிப்பானா ஹஸ்ரத்?
கவலைப்படாதப்பா, கண்டிப்பா அல்லாஹ் உன்னோட அனைத்து பாவங்களும் மன்னிப்பான். அல்லாஹ் மிக்க இரக்கம் கொண்டவன். பாவத்தை வருந்தி துஆ கேட்கும் ஒவ்வொரு அடியானையும் அல்லாஹ் நிராசையாக்க மாட்டான்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் ஹஸ்ரத், இந்த அழகிய ஒரு நசீஹத் செய்ததற்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த பெரியவர்களே, சகோதரர்களே, என்னுடன் பயிலும் மாணவ சகாக்களே, இப்போது நாம் கண்ட டிராமாவில் என்ன விளங்க வேண்டும் என்றால், அல்லாஹ் தாலா நாம் அனைவருக்கும் நிறைய நிஅமத்களை கொடுத்துள்ளான். அதில் ஆக சிறந்த நிஅமத் என்றால் நமக்கு கொடுக்கப்பட்ட உடல் உறுப்புகள்தான். கைக்கு என்று சில கடமைகள் இருக்கின்றது, அதை நாம் நிறைவேற்ற வேண்டும். காலுக்கு என்று சில கடமைகள் இருக்கின்றது, அதை நாம் நிறைவேற்ற வேண்டும். கண்ணுக்கு என்று சில கடமைகள் இருக்கின்றது, அதை நாம் நிறைவேற்ற வேண்டும். இப்படி ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு கடமைகள் இருக்கின்றது, அதை நாம் நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்றினால்தான் நம்முடைய மனது இதயம் சாந்தமானதாக இருக்கும். எப்போது அந்த இருதயம் நிம்மதியாக சலாமத்தாக இருக்குமோ படைத்த இறைவனை வணங்கி அமல் செய்ய முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தை பற்றி இப்படியும் சொல்லுவார்கள், இன்ன ஃபில் ஜஸது குல் இன்ன ஃபில் ஜஸதி முல்கா இதா சலுஹத் சலுஹல் ஜஸது குல்லு وَإِذَا فَسَدَتْ فَسَدَ الْجَسَدُ كُلُّهُ أَلَا وَهِيَ الْقَلْبُ. உங்கள் உடலில் ஒரு சதை துண்டு இருக்கின்றது. அது சரியாகிவிட்டால் உங்கள் உடல் முழுவதும் சரியாகிவிடும். அது கெட்டுவிட்டால் உங்கள் உடல் முழுவதும் கெட்டுவிடும். அதுதான் உள்ளம், இருதயம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். எனவே நம் அனைவருக்கும் அனைத்து உடலுக்கும் உறுப்புகளுக்கும் செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவேற்றி இருதயத்தை உள்ளத்தை சுத்தமாக வைத்து படைத்த இறைவனை வணங்கிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ்.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
MashaAllah, this program was trained by Mohsin Hazrat.